நெல்லை லதாங்கி மிஸ் அவரோட அறுபத்தி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். டிஎன்எஸ் கைவினை சாகரம் ஊடாக நாங்கள் டிஎன்எஸ் கைவினை சாகரம் என்ற ஒரு கைவினை உற்பத்தி செய்யும் இடம் இது சுதந்திரபுரம் உடையாரட்டையில் இருக்குது. என்னுடைய பேர் இதர்சிகா. நாங்கள் குழுவாக சேர்ந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், அதோட விசேட தேவையுடைய அங்கத்தவர்கள், மற்றது பெண்கள் தோழியர்களாக இணைந்து இந்த தொழில் வாய்ப்பை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். என்னோட வேலை செய்து கொண்டிருக்கிற இதில் இருக்கிற பெண்கள் அவை அவைகளும் அவையவையின் தனித்தனியான கருத்துக்களை தெரிவித்து கொள் கொள்வின.
ம், நன்றி நிதர்சா. அஹ், உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் மஞ்சுளா. நானும் உடையாரடி தெற்கில் தான் இருக்கிறேன்.
மஞ்சுளா. உங்களோட வாழ்க்கையில அஹ், தெரியும், பெண்கள் தலைமைத்துவ குடும்பம் என்றா பல போராட்டங்கள் மத்தியில உங்களோட பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருப்பீர்கள். ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் அப்படி இருக்கும் என்று நினைக்கிறேன். அஹ், ஏண்டா பெண்களே, உங்களை தெரியும், பெண்களே அஹ், அடிபட்டு அடிபட்டு அஹ், துன்பத்தில் உழல் உழல்றவர்கள் தான் பெண்கள். அந்த வகையில் என்ன உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. உங்களோட பேர் என்னடா?
என் பேர் மஞ்சுளா. நான் உடையாரடி தெற்கில் தான் இருக்கிறேன்.
ம்.
நான் நிதர்சி என்ற தோழிதான். அவாவோட நான் இப்போ ஒரு மூன்று வருஷம் வரும் மூன்று வருஷமாக நாங்கள் கனெக்டில் இருக்கிறோம். அந்த டிஎன்எஸ் கைவினை சாகரம் என்றது சிரட்டை மற்றும் கழிவுப் பொருட்களை வச்சு ஒரு அலங்கார பொருட்கள் மற்றது பாவனைக்குரிய பொருட்களை செய்கிறத நிதர்சிகா தான் அதை கோஆர்டினேட் பண்ணி ஸ்டார்ட்லேருந்து செய்து கொண்டிருக்கிறா. அவாவோட பிறகு பிறகு வந்து சேர்ந்து கொண்டார்கள் தான் நாங்கள் எல்லாம். பிறகு இது நானும் இவா என் ஹஸ்பண்ட் எல்லாம் சேர்ந்து செய்து கொண்டிருக்க சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்தது, கண்டிப்பாக பெண்களுக்கு ஏதாவது வகையில் இதை கொண்டு சேர்க்கணுமெண்டு. அந்த வகையில் நாங்கள் ஒரு பிரத்யேக உதவியோடு நாங்கள் இந்த அடிப்படை உபகரணம் பழகுற உபகரணங்களை மட்டும் வச்சு எங்களோட தோழிகள் குழாம் கொஞ்சம் பேருக்கு நிதர்சிகா அதை பழக்கி இருந்தது. அவள் அதில் நல்ல அனுபவமும் ஒரு அதை கற்றுத்தரக்கூடிய அளவுக்கு அவாட்ட ப அறிவு இருந்ததுனால அதை இன்னும் கொஞ்சம் பேருக்கு அவள் கற்றுக் கொடுத்தவா. இன்னும் அந்த கற்றுக் கொடுத்ததை தொடர்ந்து செய்கிறதுக்கும் அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணி அதனால் பழகி கொண்டாக்கள் தொடர்ந்து அதில் உற்பத்தியோ ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்றதுக்கும் நூற்றுக்கு எண்பது வீதம் வளங்கள் இல்லைன்னு தான் சொல்ல வேணும். அவங்க ஒவ்வொரு இடத்துல இருக்கணும், பிள்ளைகள் குடும்பம் பிள்ளைகளை பார்க்க வேண்டிய கட்டாயம். அவங்க தான் அந்த குடும்பத்தை ப பரிபாலிக்கணும் என்ற சந்தர்ப்பத்தில் கூலி வேலைக்கு போகிறது இப்படியெல்லாம் இருக்கணும். ஆனாலும் இந்த டூ இதுக்குரிய டூல்ஸ் அதுகள் இல்லாமல் அதை கண்டினியூ பண்ண இல்லாமல் இருக்கிறோம். டைம் கிடைக்கிற நேரம் தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளணும்.
வேறு என்ன, கண்டிப்பாக பெண்கள் அது யாராக இருந்தாலும் என் தங்களுக்கண்டு ஒரு தொழில் அதோட இருக்க வேணும், இல்லாட்டி கற்று வச்சிருக்கணும். கற்றுக்கொண்டு அதில் தாங்கள் தங்களோட தேவைக்காவது ஒரு தொழிலை கண்டிப்பாக செய்து கொண்டு போகணும். எந்த விஷயத்திலும் ஆண்களை தங்கியிருக்க நினைக்கக்கூடாதுன்றது என்ற கருத்து. அதுக்காக வேண்டியே கண்டிப்பாக பெண்கள் தொழில் ஒன்று ச பழகிக்கொள்ளணும். அவங்களுக்கு கல்வி மூலமாக ஒரு தொழிலை பெற்றுக்கொள்ளாட்டியும் கற்றல் மூலமாக ஏனைய தையலோ அல்லது கைவினைகளோ என்ன நிறைய லெதர் ஒர்க் அப்படி நிறைய ப்ராடக்டுகள் அதுகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக பெண்கள் கற்று அதனூடாக த தாங்கள் தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கணுமன்றது என்ற கருத்து. இந்த கருத்தை இன்னைக்கு சொல்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் தந்த நெல்லை லதா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ.
தோழிகள் சார்பாக டிஎன்எஸ் கைவினை சாகர தோழி சார்பாக.